அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. எல்லா விவசாயிகளும் சார் இந்த காண்டாமிருக வண்டு ரைனோசரஸ் பீட்டிலை பற்றி ஒரு வீடியோ பண்ணுங்க, உபயோகரமாக இருக்கும்னு சொன்னீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து டெடிகேட்டட். இந்த காண்டாமிருக வண்டு வந்து கிட்டத்தட்ட 15லேருந்து 20% வந்து உங்களுக்கு இழப்பை நேரிடும். வந்துச்சுன்னா பல ஆயிரங்கள் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். இது எங்கன்னாக்கா குப்பை கூடம், அந்த எருகுழியில தான் வந்து முட்டையிடும். ஒரு தாய் வண்டானது கிட்டத்தட்ட 150லேருந்து 300 முட்டைகள் வந்து இடும். அது வந்து அடுத்து புழுவாக மாறி 3 ஸ்டேஜாக மாறும். கொளுத்த புழுவாக மாறும், குப்பை புழுன்னு சொல்லுவோம். வெள்ளையிலேருந்து பழுப்பு கலரில் இருக்கும். அது அடுத்து கூண்டு புழுவாக மாறி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாய் வண்டா வந்து மாறும். இப்போ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எளிய முறை என்ன சார், அதை சொல்லுங்க அப்படின்னாக்கா, ஆர்கானிக்காக இயற்கை முறை இருக்குது. என்னன்னாக்கா நுண்ணுயிர்கள். இந்த நுண்ணுயிர்கள் நான் கண்டுபிடிக்கலை, இது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதை வந்து நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி இப்படின்ற ப்ராடக்டில் நம்ம வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து முக்கியமான நுண்ணுயிராகிய மெட்டாரைசம் அனிசோபிலி, இன்னொன்று வந்து பிவியூரியா பசானியா, இந்த ரெண்டு நுண்ணுயிரையும் ஒரே பாக்கெட்டில் போட்டு தரோம். இது என்ன ஆகும்னாக்கா அந்த வண்டோட உடம்புக்குள்ளே போய் இது வந்து ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும். என்டமோ பேத்தோஜெனிக் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம். இது அதுக்குள்ளே போய் ஒரு பச்சை கலர் நோயும் ஒரு வெள்ளை கலர் நோயும் உருவாக்கி சாவடிக்கும். அதே மாதிரியே இது கொடுக்குறப்போ நீங்கள் அந்த எருக்குழி குப்பையெல்லாம் கொட்டி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கேயும் கொஞ்சம் தெளிக்கிறப்போ அந்த புழுவுக்குமே இது ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும். இதுதான் வந்து நிரந்தர தீர்வு, நீடித்த தீர்வாக வந்து உங்களுக்கு அமையும். சரிங்க ஐயா, இது எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னாக்கா, இந்த இன்ஃபினிட்டி வந்து 1/4 கிலோ பாக்கெட்டுங்க. இது ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் வேணும். இப்போ நம்ம வந்து ஒரு 8க்கு 8 இடைவெளி விட்டு தென்னை மரத்தை நட்டிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 65லேருந்து 70 மரம் உங்களுக்கு வந்து வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், 70 லிட்டர் தண்ணி, அந்த குப்பைக்கு ஒரு 5 லிட்டர் தண்ணி, 75 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த 2 பாக்கெட்டை அதில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். குறைஞ்சது 24 மணி நேரம், அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஊற வச்ச தண்ணியை நீங்கள் சொட்டு நீர் போட்டிருக்கீங்கன்னா டைரெக்டாக அந்த தண்ணியை நீங்கள் வெஞ்சுரி மூலியமாக கொடுத்துடலாம். இது சொட்டு நீரில் கொடுக்குறப்போ எங்கேயுமே அடைக்காது. என்ன காரணம்னாக்கா, நான் வந்து இதை டெக்ஸ்ட்ரோஸ் பேஸில் கொடுத்துருக்கேன். அது தெரிகிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த சீத்ரூவில் கொடுத்துருக்கேன். டெக்ஸ்ட்ரோஸ் வந்து 100% வாட்டர் சாலிபிள், உடனடியாக கரையும். இன்னொன்று, இந்த நுண்ணுயிர் வந்து இதில் ஒரு கிராமில் 1 கோடி நுண்ணுயிர் இருக்கும். இந்த 250 கிராமில் 250 கோடி நுண்ணுயிர் இருக்கும். அதை தாங்கக்கூடிய தன்மை வந்து இந்த டெக்ஸ்ட்ரோஸில் மட்டுமே தான் இருக்குமே தவிர சார்கோல்லையோ இல்லை டால்கம் பவுடர்லையோ அந்த அளவுக்கு இது தாங்கும் தன்மை இருக்காது. ஸோ இப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், சொட்டு நீர் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த தண்ணியை மணலில் கலந்தோ இல்லை எருவில் கலந்தோ அந்த மரத்துக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இப்போ உதாரணத்துக்கு இதான் மரம்னு எடுத்துக்கோமே. மரத்தில் இங்கே இருக்கிறது வந்து ஆங்கரேஜ் ரூட்டும்பாங்க. இது சாயாமல் இருக்கிறதுக்காக உள்ள வேர். இந்த இடத்துல ஊற்றக்கூடாது. இங்கிருந்து ஒரு அடியோ 1.5 அடியோ 2.5 அடியோ தள்ளி, ஈவன் 3 அடி தள்ளி, இந்த மரத்தோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுத்து இந்த கரைச்ச தண்ணியை நீங்கள் அந்த மணலோடையோ இல்லை எருவோடையோ கலந்து இதில் வந்து போட்டுட்டு மூடிடணும். இல்லையா நீங்கள் வந்து தீனி கொடுக்குறீங்க, ஏதாவது ஒரு உரம் கொடுக்குறீங்கன்னா அது கூடயும் இது மிக்ஸ் பண்ணலாம். இந்த நுண்ணுயிரை நீங்கள் வந்து உரத்தோட மிக்ஸ் பண்ணுறதுனால எந்தவித குளறுபடியும் ஆகாது. இன்னொன்று, இது யூஸ் பண்ணுறப்ப முக்கியமான நீங்கள் வந்து பூஞ்சான கொல்லியோ இல்லை பாக்டீரியா கொல்லியோ எதையுமே உபயோகிக்கக்கூடாது. ஃபங்கிசைட் அண்ட் பாக்டீரிசைட் எதையுமே உபயோகிக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் உபயோகிக்கணும்னு நினச்சாக்க ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சென்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னாக்க நான் சொன்ன மாதிரி இது மண்ணில் போனால் பல லட்சம் கோடியாக பெருகிறதுனால அதுக்கப்புறம் நீங்கள் பூஞ்சான கொல்லி யூஸ் பண்ணாலும் 1 லட்சம் கோடி ஒரு 50,000 கோடி ஆகும், திருப்பியும் வளர்ந்துக்கும். முக்கியமான ஒன்று, இது ரசாயனம் மாதிரி ஆவியாக போகிற பொருள் கிடையாது. 4 நாளைக்கு 10 நாளைக்கு மட்டும் கண்ட்ரோல் கிடைக்கும் அந்த மாதிரியான பொருள் கிடையாது. இது பல லட்சம் கோடியாக பெருகிறதுனால உங்கள் காலம், உங்கள் மகன் காலம், உங்கள் பேரங்காலம் வரைக்கும் இது வந்து மண்ணிலே இருந்து செயல்படும். சரி, இது வந்து ஒரு டோஸ் கொடுத்தா போதுமானா? இல்லை, மருந்தும் விருந்தும் 3 தடவைன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு ஒரு ஏக்கருக்கு இது 2 பாக்கெட் 70 மரத்துக்கு வாங்கிட்டீங்க. இதுலேருந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தீனி வைப்பீங்க இல்லை உரம் வைப்பீங்க இல்லையா? 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி 2 தடவை வச்சுட்டீங்க அப்படின்னா மொத்தம் 3 தடவை வச்சுட்டீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு இந்த காண்டாமிருக வண்டுலேருந்து நிரந்தர நீடித்த தீர்வு கிடைக்கும். ஐயா இது மட்டும் போதுமானா? பத்தாது. இது போக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு விளக்கு பொறி வைக்கணும். விளக்கு இந்த அளவு ஆழத்துக்கு இந்த அளவு உயரத்துக்கு கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு அதில் தண்ணி, விளக்கெண்ணெய், மண்ணெண்ணெய், சீமெண்ணெய், கொஞ்சம் சூடத்தை தட்டி போட்டு உள்ளே போட்டுட்டீங்கன்னாக்கா அங்கங்கே இருக்கிற எல்லா வண்டுகளும் அதில் வந்து விழும். நீங்கள் எடுத்து நசுக்கிடலாம். எப்பெல்லாம் வந்து உரம் கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் வேப்ப புண்ணாக்கோ இல்லை வேப்ப எண்ணெயோ கலந்துக்கிறது பெஸ்ட்டு மெத்தட். அது போக இல்லாமல் ஒரு பானையில் நீங்கள் புளிச்ச கஞ்சியோ இல்லை ஆமணக்கை நல்லா ஊற வச்சோ நீங்கள் வந்து வச்சிங்கனாலும் இந்த வண்டுகள் வந்து ஈர்க்கப்பட்டு அது அங்கே இருக்கும், நீங்கள் எடுத்து சாவடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மெத்தடாலஜியில் பண்ணீங்கன்னாக்க குறைஞ்ச செலவில் நிரந்த நீடித்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே என்னுடைய அன்பான வேண்டுகோள், அனைத்து விவசாயிகளும் இந்த இன்ஃபினிட்டி ப்ராடக்டை உபயோகித்து நீண்ட நீடித்த பயன் பெறுமாறு தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.